Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நொங்கு வண்டி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து நிறைய நொங்கு கிடச்சிச்சு. எங்கள் ஊரில் வந்து பனைமரம் கிடையாது. இது வந்து வேம்பார்லேருந்து தெரிஞ்சவங்க வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. என்னோடய வீட்டுக்காரர் வந்து நொங்கு எல்லாருக்கும் வெட்டி தந்தார். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து இப்போ நொங்கு வண்டி தான் செய்ய போகிறோம். நொங்கு வண்டி வந்து நிறைய விதமாக செய்யலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி சும்மா டிசைன் போட்டோம். இதுவுமே பார்க்க அழகாக இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கத்தி தான் இருந்துச்சு. இதில் வந்து டிசைன் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அந்த அளவுக்கு கத்தி வந்து ஷார்ப்பாக இல்லை. பனங்காய் பனைமரம் வெட்டுறவங்களுக்கு வந்து நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா ஷார்ப்பான கத்தி இருந்துச்சுன்னா நல்லா அழகாக டிசைன் போடலாம்.
நல்லா நொங்கு தின்னுட்டு அடுத்து மாங்காய். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு டிசைன். அந்த கத்தி நல்லா வெட்டும்னே, மொட்டையாக இருக்கு.
கத்தி தான் தெரியாம போச்சு.
என்னம்மா?
கத்தி தான் தெரியாம போச்சு.
ஒரு இது சினிக்கோழியை ஓட்டை போட்டுட்டு வா. ம், செம.
நாங்கள் வந்து வாட்டர் பாட்டில் வச்சு தான் இன்றைக்கி வந்து நொங்கு வண்டி செஞ்சோம். ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதுக்கு வந்து இந்த மாதிரி பாட்டில் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு ஓட்டை போட்டு வச்சுருந்தோம். இப்போ இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி குச்சியை வந்து உள்ளே விட்டுட்டு
ஆ இப்போ மாட்டுங்க.
சுத்தமா
தெரிய மாட்டேங்குது.
எங்கே வைக்கூடாது.
அடுத்து குச்சியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் நொங்கை வந்து சொருக வேண்டியது தான்.
அவ்வளோதான். ஏ வண்டி ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ள குச்சி போடுங்க, குச்சி.
இங்க இங்க இங்க. ஆமா, நல்லா இருக்கு. ஏய் திலக்கே வா.
ரொம்ப கட்டையாக்காதீங்க கம்ப. அப்படியே சொல்லிருக்கலாம் ஏன்?
அம்மா, இது தேவைப்படாதா?
அது தேவைப்படுது, இருக்கட்டும்.
அப்புறம் இந்த மாதிரி குச்சியை வந்து உள்ளே சொருகிட்டு நம்ம வந்து ஓட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான். எங்கள் வீட்டில் வந்து சின்ன கம்பாக தான் இருந்தது. அதனால நாங்கள் வந்து சின்ன குச்சி தான் வச்சுருந்தோம்.
ம் வா பாப்பா, பாப்பா ஓட்டி பாரு. இந்தா இருக்கு.
எனக்கு ஒழுங்கு.
சின்ன
ஸ்டார்ட். இல்ல பாப்பா, எடுத்தா வரவே தெரியும்.
நுங்கு வண்டி செஞ்சு நான், குட்டி பாப்பா எல்லாரும் ஜாலியாக விளையாண்டோம். இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.